Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து பேரிச்சம்பழம் வச்சு அவல் பேரிச்சம்பழம் லட்டு பண்ணிடலாம். இதுக்கு வந்து அவல் ஒரு கப் எடுத்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை எடுத்துருக்கேன், நீங்கள் மண்டவெல்லம் கூட துருவி எடுத்துக்கலாம். தேங்காய் எடுத்துக்கோங்க. வேர்க்கடலை ரெண்டு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. கிஸ்மிஸ் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கலாம். பேரிச்சம்பழம் இருபது எண்ணெய் எடுத்துக்கோங்க. பேரிச்சம்பழத்தை பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அவல் எடுத்தோம்ல, இதை தண்ணி ஊற்றி ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவிட்டு அஞ்சு நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு தடவை இதேமாதிரி நல்லா கழுவிடுங்க. இப்போ தண்ணி ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு ஸ்பூன் நெய்யே போதும் நமக்கு, வேறு நெய் ஆட் பண்ண வேண்டிய தேவையே இல்லை. இப்போ நம்ம தேங்காய் எடுத்தோம்ல, நெய்யில் இந்த தேங்காவை வறுத்து எடுத்துக்கலாம். தேங்காவோட கலர் மாறாமல் கொஞ்சம் கிறிஸ்பி ஆகிற வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நெய் தேங்காவை நெய்யில் வறுத்து நீங்கள் செஞ்சீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வறுத்துக்கோங்க. தேங்காவோட ஈரப்பதம் போய் அந்த நெய்யில் நல்லா ஃப்ரை ஆகி வந்தோடனே நம்ம மிக்சியில் போட்டு லைட்டாக ஒரு சுற்று சுற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். லைட்டாக வறுந்த உடனே வேர்க்கடலை ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் இது வறுத்த வேர்க்கடலை, வறுக்காத வேர்க்கடலையாக இருந்தால் நீங்கள் தேங்காய் கூடயே ஃபஸ்ட்டு ஆட் பண்ணி வறுத்துக்கலாம். தேங்காய் கூட லைட்டாக வறுத்து விட்டுக்கோங்க. ஏலக்காய் எடுத்தோம்ல மூணு ஏலக்காயும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு வறுந்த உடனே நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. தேங்காய் வறுத்து வச்சோம்ல, இதை மிக்சியில் ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காய், வேர்க்கடலை, தேங்காய் இவ்வளோத்தையும் நெய்யில் வறுத்து நம்ம மிக்சியில் ஒரு சுற்றி சுற்றி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அவல் ஊற வச்சுருந்தோம்ல, இது நல்லா ஊறி நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதை இப்போ ஒரு பவுல் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி இல்லாமல் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபைவ் மினிட்ஸ் ஊற வச்சாலே இந்த அளவுக்கு சாஃப்டாக நமக்கு ஊறி வந்துடும். பேரிச்சம்பழத்தை நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. கத்தியை வச்சு கட் பண்ண முடியலன்னா கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி கிஸ்மிஸையும் நான் கட் பண்ணியிருக்கேன், இதை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. கொட்டையை இப்படி ரிமூவ் பண்ணிவிட்டு சின்னதாக பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இது கூடவே நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சோம்ல தேங்காய், வேர்க்கடலை, ஏலக்காய்லாம் இதை ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு ஆட் பண்ணிடுறேன். டேஸ்ட்டை எடுத்து காட்டுறதுக்காண்டி உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நாட்டு சர்க்கரை ஒரு கப் எடுத்துருக்கேன், இதை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
அவல் வந்து நமக்கு வந்து வறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. தேங்காய் வறுத்து போட்டிருக்கனால இதோட சுவை நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி ஸ்வீட்டை ஆட் பண்ணிக்கலாம். நாட்டு சர்க்கரை இன்னும் தேவை இருந்தாங்கன்னா நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். பாகை நீங்கள் ஆட் பண்ணான்னா தண்ணி ரொம்ப இருக்கக்கூடாது, கொஞ்சம் கட்டி பாகாக ஊற்றிக்கோங்க. பெரிய பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதை நம்ம ஸ்டீம் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, அப்படியே சாப்பிடலாம். பேரிச்சம்பழம் அவல் லட்டு ஹெல்த்தியாக டேஸ்ட்டாக இருக்கும் இந்த லட்டு. இதே மாதிரி சர்க்கரை தேங்காய் கூட நீங்கள் அவல் கூட நீங்கள் பேரிச்சம்பழம் ஆட் பண்ணி கொடுங்க. பிள்ளைகளுக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ரெண்டு லட்டு சாப்பிட்டாலே போதும். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைகளுக்கு இதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்க. ஹெல்த்தியான அவல் பேரிச்சம்பழ லட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.